எரேமியா புத்தகம் 31ஆம் அதிகாரம் 16வது இறைவார்த்தை. உனது உழைப்புக்கு பயன் கிடைக்கும் என்ற வல்லமை மிக்க வார்த்தைக்காய் நன்றி இயேசுவே. எம் ஆண்டவரே, உம்மையே நோக்கியிருக்கும் பிள்ளைகளின் உழைப்பை நீர்தாமே ஆசீர்வதியும். அவர்தம் உழைப்பு வீணாகாதபடிக்கு காத்து கொள்வீராக. குடும்பத்தில் ஏற்படும் வீணான செலவுகளையும் விரயங்களையும் தவிர்த்து ஞானத்தோடு தங்களின் உழைப்புக்கு உண்டான பலனை அனுபவித்து மகிழ்ச்சியை காண பண்ணுவீராக. பொருளாதார குறைபாடுகளை விலக்கி நிறைவடையச் செய்வீராக. வளமானதொரு எதிர்காலத்தை கட்டளையிடுவீராக. இயேசுவே, உண்மையுடனும் நேர்மையுடனும் உழைக்கும் ஆர்வத்தை அருள்வீராக. இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.